Kishpur அப்படின்ற ஒரு ஊர்ல ஷாரலா அப்படின்ற மாமியாரும் ஆத்திகா அப்படின்ற மருமகளும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள எப்பயுமே சண்டையாதான் இருக்கும். ஏன்னா மாமியார் ஷரலா மருமக என்ன பண்ணாலும் அத போட்டி போட்டு அவளை பண்ண விடாம பண்ணுவாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஷரலாவோட கணவர் ராம் அவங்கள கூப்பிட்டாங்க. ஷரலா, ஷரலா, ஆத்திகா, அம்மாடி ஆத்திகா, ரெண்டு பேரும் இங்க வாங்க. என்னங்க? என்ன மாமா, எதுக்கு கூப்பிட்டீங்க? ஆத்திகா, இப்போ நீ விவசாயம் பண்ணு. சரிங்க மாமா. என்னங்க, அவ ஏன் பண்ணணும்? எப்பயுமே நம்ம ரெண்டு பேரும் தானே பண்ணுவோம். விட சரளா, நமக்கு வயசாயிடுச்சுல்ல, மருமக பண்ணட்டுமே. அவ நல்லா பண்ணா அவளே இனிமேட்டு பண்ணட்டும், நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். என்னமோ போங்க அப்படின்னு கோவமா அவங்க அவங்க பெட்ரூம்குள்ள போனாங்க. ஆத்திகா ரொம்ப சந்தோஷமா, சரிங்க மாமா, கண்டிப்பா நான் ரொம்ப நல்லா விவசாயம் பண்ணி ரெட்டிப்பு லாபத்தை காட்டுறேன். சரிடி மருமகளே அப்படின்னு ஆசையா சொன்னாங்க. ஆத்திகாவும் விதையெல்லாம் போட்டு விவசாயம் பண்ணிட்டு இருந்தா. இதையெல்லாம் பார்த்த மாமியார் சரளா, எப்பயும் நான் பண்ற இந்த வேலைய இன்னைக்கு அவ பண்ணிட்டு இருக்கா, இத கண்டிப்பா எப்படியாவது நாசமாக்கியே ஆகணும் அப்படின்னு ரொம்ப கோவமா யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போதான் அவங்க ஒரு மருந்து பாட்டில் எடுத்து, எல்லாரும் தூங்கின பிறகு இந்த மருந்து பாட்டில இருக்க மருந்த அந்த விவசாய நிலத்துல தெளிச்சிடணும் அப்படின்னு யோசிச்சாங்க. அதே மாதிரி எல்லாரும் தூங்கின பிறகு அவங்க அந்த மருந்து பாட்டில்ல இருந்த எல்லா மருந்தையும் நிலத்துல தெளிச்சிட்டாங்க. இதையெல்லாம் தூரத்துல இருந்து பார்த்த ஆத்திகா, நான் கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணது எங்க அத்தை மருந்து ஊத்தி நாசம் பண்றாங்க, இதை எப்படியாவது போய் மாமா கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு நடந்து போயிட்டு இருக்கும் போதுதான், இல்ல மாமா கிட்ட சொல்ல வேணாம், நம்ம அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு ஆத்திகா முடிவு பண்ணா. கொஞ்ச நாள் கழிச்சு எதுவுமே விளையாதத பார்த்த அவங்க மாமா, ஆத்திகா, ஷாரலா ரெண்டு பேரும் வாங்க. ஆத்திகா, நீ விளைச்சல் பண்ண, ஆனா எதுவுமே விளையலையே, அதனால ஷாரலா நீயே பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. ஷாரலாவும் அதே மாதிரி விவசாயம் பண்ணாங்க. இப்போ ஆத்திகா, நான் பண்ணும்போது நீங்க எப்படி மருந்து ஊத்தி அதை நாசமாக்குனீங்களோ அதே மாதிரி நானும் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி எல்லாரும் தூங்கின பிறகு யாருக்குமே தெரியாம அந்த மருந்த நிலத்துல தெளிச்சிட்டாங்க. இப்போ அவங்க மாமனார் கூப்பிட்டு, ஷாரலா, ஆத்திகா இங்க வாங்க, எதுக்கு நம்ம நிலத்துல ஒண்ணுமே விளையல? போன வருஷம் நல்லா தானே விளைச்சல் கொடுத்தது அந்த நிலம், இப்ப ஏன் எதுவுமே விளையல அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ரெண்டு பேரும் அமைதியா நின்னுட்டு இருந்தாங்க. இப்படியே இருக்கும்போது பக்கத்து வீட்டுல விமலாவும் அவங்க மருமக சந்திரிகாவும் சேர்ந்து ரெட்டிப்பு லாபத்தை பார்த்தாங்க. ரெண்டு பேரும் ஒற்றுமையா விவசாயம் பண்ணாங்க. அதனால சந்தையில கொண்டு போய் வித்தாங்க. வித்து நிறைய பணம் வந்தது. அதனால ஃப்ரீயாவே அவங்க நிலத்துல விளைச்சத பக்கத்துல இருக்கவங்க எல்லாருக்கும் கொடுத்தாங்க. சரளா அக்கா, சரளா அக்கா இங்க வாங்க, எங்க வீட்டுல டபுள் லாபம். என்னது அப்படியா? சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். அம்மாக்கா, உங்க வீட்டுல லாபம் எப்படி இருந்தது? அது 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 என்னக்கா அது? அது நாங்க இன்னும் அறுவடை பண்ணல. ஏன்க்கா? நாங்க அப்புறமா பண்ணுவோம்மா. சரிங்க ஷாரலா அக்கா, நான் எங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஷாரலா ரொம்பவே கஷ்டப்பட்டா. ஏன்னா அவங்க வீட்டுல எதுவுமே விளையல இல்லையா, அதனால. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஆத்திகா, ச்சே, நம்ம மருந்து தெளிச்சிருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன், இப்போ நம்ம எப்படி சாப்பிடுவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்கும் போதுதான் அவங்க மாமனார் வந்து, ஷாரலா, ஆத்திகா ரெண்டு பேரும் பாத்தீங்களா, பக்கத்து வீட்டுல விமலாவும் அவங்க மருமக சந்திரிகாவும் சேர்ந்து ஒற்றுமையா விவசாயம் பண்ணி லாபத்தை பார்த்தாங்க. ஆனா நம்ம கடன் வாங்கிதான் சாப்பாடே சாப்பிடுவோம் போல் இருக்கு உங்க ரெண்டு பேத்தால.
உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.